விசுவாசம் எப்படி? பேய் வந்தா என்ன வாசம் அடிக்கும்? மல்லிகைப்பூ வாசம் அடிக்கும். சூப்பர். பேய் வந்தா அது எப்படி தான் வரும்? பேய் வந்தா என்ன சத்தம் வரும்? கொலுசு சத்தம் வரும். ஆ, பேய் வந்தா எது குலைக்கும்? பேய் வந்தா வீட்டு கதவு என்ன ஆகும்? நான் இப்ப கேட்கிறேன், பைபிள எங்கேயாவது ஏசப்பா பேய் வந்து பொம்பளை பையனு சொல்லியிருக்காரா? எல்லாம் பொய் பொய்யா. இது எல்லாம் எந்த எஃபெக்ட் தெரியுமா? சினிமா படத்தை பார்த்து கெட்டு போன எஃபெக்ட். பேய் வந்தா எப்படிதான் வருமா? என்ன பூ தான் வச்சுட்டு வருமா? ஏன் பேய் ரோஜா பூ வைக்காதா? பேய் செவந்தி பூ வைக்காதா? பிச்சு பூ வைக்காதா? கனகாமரம் வைக்காதா? மல்லிகைப்பூ தான் வைக்கும் பிரதர். இவங்க பார்த்தாங்க பாருங்க, பேயை பார்த்து அம்மா மல்லிகைப்பூ எவ்வளோ பெருசு. இவங்க அடுத்து அடுத்து பேய் வந்தா என்ன சத்தம் கேட்குமா? ஆண்டவர் சொன்னாரா, அது ஆண் பேய், இது பெண் பேய். பேய் வந்து கொலுசு தான் போட்டு வரும். இந்த நாட்கள் பேயெல்லாம் கொலுசே போடாது தெரியுமா உங்களுக்கு? லெக்கின்ஸே நாங்க இங்க வர தூக்கி போடுவோம். ஸ்டைல் ஒண்ணுமே பண்ணாங்க, ட்ரெண்டிங்கா மாறிட்டோம். கத்தர் காலை உடைப்பாராக. கத்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்தது பேய் வந்தா என்ன பண்ணுமா? வீட்டு கதவை என்ன பேய் என்ன ஜென்டில்மேனாங்க உங்க வீட்டு கதவை தட்டி எஸ்கியூஸ் மீ இருக்கீங்களா? உள்ள ஐயா, பேய்க்கு வந்து ஆவி, அது ஈவில் ஸ்பிரிட், அசுத்த ஆவி. இட்லி பானையை திறந்தோன்னு எப்படி ஆவி போகுதோ அதை போல ஒரு ஆவி. அதுக்கு சுவரும் மேட்ரு கிடையாது, கதவும் மேட்ரு கிடையாது. சொல்லாமே வீட்டுக்குள்ள வந்து நிப்பான் அவன். ஆனா இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி? நாய் பாருங்க, அடுத்து பேய் வந்தா என்ன குலைக்குமா? நாய் கண்ணுக்கு எது தெரியுமா? இந்த பேய்களை துரத்தினா எல்லாம் சரியாயிரும். பைபிள் சொல்லி இருக்குதா நாய்க்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருக்குன்னு பைபிள் சொல்லி இருக்குதா? பிலேயாம் தீர்க்கதரிசி தவறினா, அதனால பிலேயாமினுடைய கழுதையோட கண்கள் திறக்கப்பட்டு அவன் தேவதூதன் உருவின பட்டயத்தோடு நிக்கிறத பார்க்குது. ஆனா இவங்களுக்கு என்னவா, நாய் குலைச்சாலே உடனே என்ன பண்ணுவோம்? உடனே தண்ணியை எடுத்து ஒரு லிட்டர் எண்ணெயை ஊத்தி இயேசுவின் ரத்தம் சொல்லுவோம். காலையில மாப்பிள்ளை டீ குடிக்க எந்திரிச்சு போகும்போது எண்ணெயில மிதிச்சு அவரு தெரியும், நேத்தே இந்த பேய் வந்து கதவை தட்டிச்சு, என் மாப்பிள்ளைக்கு ஏதாவது நடக்கணும் எனக்கு. That's all. ஊழியக்காரங்க ஒரு போன் அடிச்சு, பிரதர் ஜெபம் பண்ணுங்க, எவனும் மந்திரவாதம் பண்ணிட்டான். யாருமே பண்ணலைங்க. இதெல்லாம் நம்மளுடைய கற்பனை. நான் சொல்றேன், இதெல்லாம் கற்பனை. பேய் என்ன கலர் சேரி தான் கட்டிட்டு வருமா? ஏன் அது வந்து ஃப்ராக் போட்டு வராதா? பேய் ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டு வருமா? பாவம், அதுக்கு யார் தோச்சு கொடுப்பா அப்படின்னா அதை யாரும் கேட்க மாட்டேங்க பாருங்க. இதெல்லாம் பொய். பிரதர் நான் பார்த்தேன். என்ன பார்த்தீங்க? எங்க ஊர்ல ஒரு பிள்ளை செத்து போனா அதே முகத்துல அந்த பேய் வருது. லிசன், ஒரு மனுஷன் செத்து போனா ஆண்டவர் கள்ளன் கிட்ட சொல்லுகிறார், நான் இப்ப மரித்து போயிருவேன், நீயும் இன்றைக்கு என்னோட கூட எங்க இருப்ப?
அப்ப செத்து போன எல்லா ஆட்களும் இப்ப எங்கதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க? எவனும் பரலோகத்துக்குள்ள போகல. ஏன்னு கேட்டா நியாய தீர்ப்பு முடிந்த உடனே எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். யாருக்கும் பரலோகத்துல இடம் கிடையாது. ஆண்டவரே மூன்று நாளும் பரதீசில் தான் அமர்ந்திருந்தார். அதற்கடுத்தது உயிரோடு வருகிறார். மக்களை பார்த்து போயிட்டு வரேன்ப்பா, நான் போயிட்டு வரேன்னு பிதாவின் வலது பரிசத்துல சிங்காசனத்துல உட்கார்றார். அப்போ உங்க பக்கத்து வீட்டுல செத்து போன பிள்ளை இப்ப எங்க இருக்குது? பரதேசில் இருக்குது. அப்ப இங்க இருக்கிறது பிசாசனு ஒருத்தருடைய ரூபத்தை எடுத்துக்கொள்றான். பயங்காமிக்க எல்லாம் பிரம்ம. என்னது பிரம்ம? இப்ப நம்மளுடைய விசுவாசம் இப்படிதான் இருக்குது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு நாம் சத்துருக்கு தான், பிசாசுக்கு, செவ்வாய் வெள்ளிக்கிழமை பேய்க்கு தான் நம்ம அதிகமா பயப்படுகிறோம். நீங்கள் இயேசுவுக்கு பயந்து பாருங்கள், சத்துருக்கள் உங்களை கண்டு பயப்பட ஆரம்பிக்கும். சத்துருக்கள் உங்களை கண்டு பயப்பட ஆரம்பிக்கும். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்போ இப்ப கடைசியா நான் உங்களை முடிக்க போகிற ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணி முடிச்சிருவேன். கன்க்ளூஷன், முடிவுரை. என்ன உரை? இப்போ உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்காததுக்கு நீங்க காரணமா, பேய் காரணமா, ஏசப்பா காரணமா? இந்த பக்கம்னா இதை நான் படிச்சிட்டு இருக்கேன். இப்ப ஸ்லைன் லாங்குவேஜ் நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கெல்லாம் இப்படி சொன்னா புரியுது. யாரு காரணம்? என் வாழ்க்கையில என் ஆத்துக்கார ரட்சிக்கப்படாததுக்கு நான் காரணமா, பேய் காரணமா, ஏசப்பா காரணமா? நான் தான் காரணம். ஆண்டவர் காரணமே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் பிசாசு. அவன் பாவம், ஏதேன் தோட்டத்துல இருந்து அவனுக்கு ஒரே குற்ற சுமைதான். பழத்தை தின்னது இவா. ஆனா பழி போட்டு போட்டு ரெண்டாயிரம் வருஷத்தை தாண்டி இப்பமோ கிமு கிபி ரெண்டாயிரம் தாண்டி இன்னும் அவன் தான். அவன் டம்மி பேசு, அவன் பல் பிடுங்கப்பட்ட பாம்பு. ஒரு ஆமென் சொல்லுங்க. சிலுவையில ஆண்டவர் தலையை நசுக்கி பல்ல புடுங்கின பாம்புக்கு ஏங்க பயம்? அவன் நஞ்சு போனவன் ஓரத்துல கிடக்கட்டும், அவன் வேண்டாம், அவனை விடுவோம். இப்போ என் வாழ்க்கை இப்படி இருக்கிறத நான் தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன், நான் தான் உருவமைத்து வச்சிருக்கிறேன். அவ தான் நல்லா இருப்பா, ஏசப்பா எனக்கு செய்ய மாட்டாரு, அவளுக்கு மட்டும் செய்யறாரு. இந்த ஆண்டவருக்கு கண்ணு இருக்கோ? கண்ணை பிடுங்கிடுவார் அப்படி பேசுனா. ஒரு ஆமென் சொல்லுங்க. நம்மளுடைய ஆண்டவர் உலகத்தை உண்டாக்கினவர். அவர் பாரபட்சம் பார்க்காத தேவன். அவருக்கு எல்லாருமே தாம் பிள்ளை. ஒரு பிள்ளை விசுவாசியா, அதான் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதது நிச்சயமா இருக்கிறது.